இன்றைக்கி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது நாள் தாங்க. ரெண்டு மூ ரெண்டு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. வந்த நாள்லேருந்து மழை, அதுக்கப்புறம் நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். கிளம்பி அஸ்ஸாம் பக்கம் போக வேண்டியதான். ஓ டிசம்பர் முப்பத்தி ஒன்று இன்றைக்கி. நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. அதான் இந்த இயர் நினச்சாலே எனக்கு வந்து பெருமையாகவும் இருக்குது. தமிழ்நாடு முடிச்சிட்டோம், கேரளா முடிச்சிட்டோம், மொத்த இந்தியாவும் ஆல்மோஸ்ட் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்போவும் முடிக்க போகிறோம். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், கப்பலே மூழ்கி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி வந்துருக்கு. இங்கே பாருங்களேன், மாடு தானே சுற்றும், வண்டி மாதிரி ஏதோ பண்ணி புதுசாக இருக்குல்ல. இந்த எண்ணெய் எடுக்கிறாங்க, அந்த கீழே ஊற்றுது பார்த்தீங்களா, புது டெக்னிக்காக இருக்குது. சேம் நம்ம வந்து அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் பிரதர் பார்த்துட்டு thank you thank you so much brother பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து கரெக்டாக அஸ்ஸாமுக்கு அஸ்ஸாம் பார்டர் இருக்குல்ல, அது பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் பம்ப், ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது. கரெக்டாக அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாரு. Very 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 thanks brother. Your name?
Tapos.
Taposh. Thank you thank you so much. And Assam வந்துட்டோங்க. அங்கே போட்டிருக்கு பாருங்கள், I love Assam. ஒரு வழியாக அஸ்ஸாம் வந்து விட்டோம்.